கிட்டத்தட்ட நம்ம ஆடு வாங்கி 1.5 மாதம். இந்த கழிச்சல் நோயால் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டோம். கிட்டத்தட்ட 4 ஆடுக்கு மேலே இறந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தோப்பில் கொஞ்சம் ஆடையும் வீட்டில் கொஞ்சம் ஆடையும் தனித்தனியாக பிரிச்சாச்சு. அதாவது நல்லா இருக்க ஆடை ஃபுல்லாக தோப்பில் விட்டாச்சு. கழிச்சல் உள்ள ஆடை பூரா வீட்டு பக்கத்தில் உள்ள இடத்துல விட்டாச்சு. பட் இறையும் வந்து பார்த்தீங்கன்னா தீவனத்தை தான் கொடுக்குறோம். ஃபுல் ஃபுல் குச்சி தீவனம், சோளம் அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடுகள் வந்து நல்லா பூச்சி மருந்து எல்லாத்தையும் குடல் புழு நீக்கம் எல்லாம் கொடுத்து ஊசி முதற்கொண்டு எல்லாம் போட்டு நிப்பாட்டியாச்சு. இனிமேல் இந்த மாதிரி பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றக்காண்டி பண்ணையில் நம்ம எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இல்லைங்க. நம்மளுக்கு என்ன வருது, நம்ம வந்து வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு எப்போ முடியாமல் வரும். இது என்ன பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைய வளர்க்குற மாதிரி தான். எப்போ நல்லா இருக்கும் என்ன முடியும்னு எதுவும் சொல்ல முடியாது. நம்ம அதை என்ன என்னன்னு பார்க்கணும். எந்தெந்த ஆடு இறை எடுக்குது, எந்தெந்த ஆடு இறை எடுக்கலை, எல்லாத்தையும் நம்ம உட்காந்து அதை பார்க்கணுங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் சாப்பிடாம இருந்தாவோ இல்லை நைட்டு நம்ம அப்படி நம்ம வந்து கட்டாமல் விட்டனால அது வாடகை இஷ்டத்துக்கு படுத்துக்கு தெரியுது. அதனால சளி தொந்தரவு அதிகமாக வருது. இதெல்லாம் நம்ம ஆடு வச்சிருக்கனால நம்ம அதை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து கற்றுக்குறோங்க. ஃபஸ்ட் 2 ஆடு 3 ஆடு இருந்துச்சு, அது வாடகை தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 30 ஆடுனால வந்து எல்லாமே வந்து அது இஷ்டத்துக்கு தெரியுதுங்க. பட்டு நம்ம வளர்க்குறதும் கொஞ்சம் எவ்வளோ கஷ்டம்ன்றது இப்போ தான் புரியும். அதனால் வந்து ஆடு வளர்க்கணும் இல்லாமல் எல்லா வசதியும் பண்ணி வாட்டி வளர்க்கணும். பார்த்தா தோப்பு ஃபுல்லாக புல்லாக இருந்துச்சு, ஒரு புல்லு கூட இல்லை, எல்லாத்தையும் தின்னுச்சு. வெறும் புழுக்கையாக தான் போட்டு கிடக்கு, ஒரு புல்லு முதற்கொண்டு இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ தீவனம் தான், தீவனத்தை தான் இறையா எடுத்துக்கிறது. புல்லு அப்பப்போ ரெண்டு ரெண்டு காஞ்ச புல்லாக கடிச்சிக்கிட்டு இருக்கு. மழையும் நம்ம அன்றைக்கி வாங்கி விட்டப்போ பெஞ்ச மழை தான். அதுக்கப்புறம் சுத்தமாக ஒரு மழை பெய்யலை. பெஞ்சா கூட ஏதாவது நம்மளுக்கு இது இருக்கும், பட் அதுவும் பெய்யலை. இந்த கழிச்சல் நோய் வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோங்க. கழிச்சல் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப டேஞ்சருங்க. சும்மா 2 ஆடு கழிஞ்சு அப்படியே டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடு கழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 10 ஆடு தனிமைப்படுத்தி வச்சிருக்கோம். இங்கே நல்லா இருக்க ஆடை தனிமைப்படுத்தி வச்சிருக்கோம். நம்ம சாதாரணமாக இருக்கும்போது என்ன ஒரு 2 ஆடு இருக்கும்போது நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் உடனே கேட்டுருங்க. பட் இத்தனை ஆடு இருக்கும்போது ஒரு ஆடுக்கு சரி பண்ணால் அடுத்த ஆடுக்கு வந்துடுதும், அடுத்த ஆடு சரி பண்ணால் அப்படி மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் திருப்பி முதல் ஆடு சரி கழிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கற்றுக்கறணும். அதுக்கு தேவையான மருந்து, இதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எது பெஸ்ட் மருந்து, இந்த மாதிரி வந்து நம்ம அதை பற்றி பண்ணி அதை நம்ம டெவலப் பண்ணி இப்போ கரெக்டாக அந்த மருந்து கொடுத்து நம்ம ஓரளவுக்கு எல்லாத்தையும் காப்பாற்றி வச்சிருக்கு. இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தீவனம் சாப்பிட்டு நல்லா எடை இருக்குது. நல்லாவும் வந்து இப்போ டானிக் கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து வீட்டுக்கிட்ட விட்ட ஆடுக. இது ஃபுல்லாக கழிச்சல் இருந்த ஆடுக. ஓரளவுக்கு எல்லாம் சரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சில ஆடுகள் வந்து அந்த கழிச்சல் நோயினால இன்னும் அந்த பாதிப்புலேருந்து மீள முடியலங்க. அந்த அந்த ஆடு முன்னாடி காலெல்லாம் அப்படியே மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வருதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கழிச்சல் வந்து ரொம்ப டேஞ்சர் ஆக்கி வச்சு உட்காந்து ஆடு திடீர்னு படுத்துக்கிறது எந்திரிக்க முடியல. பட் நம்ம கழிச்சல் வந்து காப்பாற்றுனதுக்கு முக்கிய காரணம் இந்த லிவர் டானிக் ஒன்று.
இந்த லிவர் டானிக்கை தான் ஓரளவுக்கு நம்ம டெய்லி கொடுத்துக்கிட்டு ஒரு சரி பண்ணிட்டு வரோம். லிவர் டானிக்கை அதுக்கு பார்த்தா நம்ம என்னென்ன மருந்து கொடுத்தோம் அதான் இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோங்க. முக்கியமாக எனக்கு இந்த கழிச்சல் இந்த இன்ஜெக்ஷன் ஊசி தாங்க. இது போட்டனால தாங்க முக்கால்வாசி ஆடு கழிச்சலேருந்து கிட்டத்தட்ட தப்பிச்சிச்சு. இல்லை இங்கே இருக்க எல்லா ஆடும் உங்களுக்கு காலியாகிருக்கும். அந்த அளவுக்கு கழிச்சல் முத்தி போச்சு. இதான் ஒரு சத்து டானிக்க. இந்த சத்து டானிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது எல்லாம் சேர்த்து தான் கொடுத்தோம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு நேரத்துக்கு கிட்டத்தட்ட 5 டானிக்கிட்ட கொடுத்தாங்க. இப்பெல்லாம் கொடுத்து இந்த பாருங்க,
அதே மாதிரி இது இந்த வெயிட் கூடுறதுக்கான டானிக்கை இது வந்து நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சுங்க. இந்த மாதிரி எல்லா டானிக்கும் கொடுத்தா ஓரளவுக்கு நம்ம காப்பாற்றணும். இந்த டானிக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதனால் கழிச்சல் வந்தால் சாதாரணமாக விட்டுறாங்க. இந்த மாதிரி டானிக்கை கொடுத்து கண்டிப்பாக நம்ம ஆட்டை காப்பாற்றணும். பண்ணையில் வச்சுருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம். அதனால் நம்மளோட பயணிக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து காணலாம்.